டிசம்பர் கடைசி வாரத்தை திருக்குறள் வாரமாக அறிவித்த தமிழக முதல்வருக்கு உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி நன்றி தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி கடலில் தமிழக அரசால் கட்டப்பட்டுள்ள கண்ணாடி இழை பாலத்தை பார்ப்பதற்காக சென்ற உலக திருக்குறள் கூட்டமைப்பினர் கடல் சீற்றத்தின் காரணமாக திருவள்ளுவரின் சிலை அருகில் உள்ள கண்ணாடி பாலத்தை பார்ப்பதற்கு செல்ல முடியாததால் தமிழக அரசு அமைத்துள்ள கடற்கரை படகு துறையில் அமைக்கப்பட்டிருந்த மணல் சிற்பத்தின் முன்முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் மு ஞானமூர்த்தி அவர்கள் டிசம்பர் கடைசி வாரத்தை திருக்குறள் வாரமாக அறிவித்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
சிற்பத்திற்கு முன்பாக எங்களுடைய உலக திருக்குறள் கூட்டமைப்பினுடைய நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து சேர்ந்து முற்றோதல் நிகழ்ச்சியை நடத்தி முடித்து இருக்கிறோம். அதே போல திருவள்ளுவர் பிறந்த தினத்தன்று தமிழ்நாடு முழுவதும் முற்றோதல் நிகழ்வை நடத்த வேண்டும் என்று நேற்று நாங்கள் நடத்திய செயற்குழு கூட்டத்திலே முடிவு செய்திருக்கிறோம். இது ஆண்டுக்காண்டு பல இடங்களிலே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த ஆண்டும் நடத்துவோம்.
இதில் பொதுச் செயலாளர் பேராசிரியர் தங்க ஆதிலிங்கம், தலைமை நிலை செயலாளர் சம்பத்குமார், துணைத் தலைவர் சீனி பழமலை, தலைமை இயக்குநர்கள் பிச்சி ஆதிலிங்கம், திட்டக்குடி தோழர் அறிவு, கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர் அருள்முருகன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெலன் டேவிட்சன், கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் காந்தி உள்ளிட்ட உலக திருக்குறள் கூட்டமைப்பினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.